அண்மை காலமாக புலம்பெயர் நாடுகளில் தமிழர்கள் மத்தியில் இளவயது மரணம் மற்றும் அகால மரணங்கள் அதிகரித்துள்ளன. குடும்பங்களுக்கு இடையில் ஏற்படும் முரண்பாடுகள் காரணமாக விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்க்கின்றனர். அந்த வகையில் நோர்வேயில் இரண்டு பிள்ளைகளின் இளம் தாய் விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளமை பலரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான சுகன்யா ஹரிகரன் என்பவரே உயிரிழந்துள்ளார். இளம் தாயான அவர் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நோர்வேயில் கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த குறித்த பெண் சில தினங்களுக்கு முன்னர் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் நோர்வேயில் குறித்த பெண்ணின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றது. இதேவேளை வெளிநாடுகளில் தொடர்ச்சியாக வேலை செய்து வருவதால் இளவயதில் உயிரிழக்கும் சம்பவங்களும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.